பாஸ்போர்ட் ஆஃபீஸ் திறந்த இதில் நானும் பங்கு பற்றி இருந்தேன். அவர்களுடைய பார்வையில் நாங்கள் இனவாதிகள். ஆனால் நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஜனாதிபதி அவர்கள் கூறிய மரியாதையோடு நான் சொல்ல விரும்புகிறேன். நாங்கள், நான் மட்டுமல்ல, தமிழரசு கட்சி மட்டுமல்ல, ஏனைய தமிழ் கட்சிகள் எதுவுமே இனவாத கட்சிகள் அல்ல. நாங்கள் எங்களை இனவாதம் பேச வச்சது யார்? தெற்கத்திய இனவாதிகள். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது மட்டும் தமிழ் தேசியம் கேட்டோமா, இனவாதம் கேட்டோமா? ஒன்றும் கேட்கலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பண்டாரநாயக்கா சமஷ்டி கேட்ட பொழுதே இல்லை வேண்டாம் என்று சொல்லி போட்டு ஒதுங்கி இருந்தோம் நாங்கள் நாங்கள் ஆனால் நாற்பத்தி நாலில் கலனியா பிரேத தீர்மானம் என்று சொல்லி சிங்களம் மட்டும் என்று சொல்ல வருகிற பொழுது அப்பொழுது அந்த இடத்துல இருந்து முதலாவது வெளியேற யூஎன்பியிலேருந்து வெளியேறியவர் எங்களுடைய இப்பொழுது சாணக்கியனுடைய பேரினர் எஸ் எம் ராசமாணிக்கம் அவர்கள். அப்போ அப்பொழுதே எங்களுடைய முரண்பாடு, நீங்கள் தான் எங்களை தனிய இனத்துவம் பேச, நாங்கள் இனவாதம் பேசல, நீங்கள் தான் இனவாதம் செய்தது. இப்போ இந்த தேர்தல் இந்திய மக்களுடைய, மலையக மக்களுடைய பிரஜா உரிமையை பறித்தது. அப்போ இந்த மாதிரியான செயல்பாடு சிங்களம் மட்டும் கொண்டு வந்தது. ஏன் எங்களுடைய ஒவ்வொரு சட்டத்தை நீங்கள் தள்ளி தள்ளி தள்ளுகிற பொழுது எங்களுடைய நாங்களாக இனவாதம் பேசவில்லை, இனவாதமே அல்ல இது. சிங்கள மக்களுடைய இனவாதத்தினுடைய அடிப்படையில் அதை தாங்கி எதிர்ப்பதற்கு அல்ல, எதிர்ப்பதற்கும் அல்ல, அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு, எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வதற்கான உரிமைகளை கேட்கிறோமே தவிர இங்கே நாங்கள் நிச்சயமாக இனவாதம் பேசவில்லை. நிச்சயமாக தமிழ் மக்கள், நாங்கள் தமிழ் கட்சி மட்டுமல்ல, எது கட்சியும் இனவாதம் பேச, இனவாத கட்சி அல்ல. தமிழ் கட்சிகள் இனவாதம் பேசுவது இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் மின்னு ஒன்று, நாங்கள் இலங்கையர்கள் தான், அதில் எந்த சந்தேகம் கிடையாது. ஆனால் இலங்கை தமிழர்கள் எங்களுக்கென்று ஒரு கலாச்சார விளிமம் இருக்கிறது, மொழி இருக்கிறது, நிலம் இருக்கிறது, அந்த அந்த தகமைகள் இருக்கிற ஒரு ஒரு தேசிய இனம், தேசம். ஆகவே எங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது சொல்கிறோம். நாங்கள் அவ பிரிந்து போக நாங்கள் விரும்பவில்லை, இந்த பிரிவினையும் நாங்கள் கேட்கவில்லை. ஆகவே இனவாதம் என்ற வரையறைக்குள்ளே தமிழ் மக்களை சேர்க்காமல் தனியாக இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் நேஷனல்ஸ் என்று சொல்கிற அந்த கருத்தியலுக்குள்ளே நாங்கள் கரைந்து வடிந்து போக விரும்பவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும்.